இவரெல்லாம் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் நாம் ஆட்சிக்கு வருவது யார் என்பதை நாம் வேண்டும் உங்களை பொறுத்தவர்களும் உங்களுடைய தளபதி தான் சொல்வார்கள் இவர் வாய் எப்படி கொண்டாலும் பேசுகிறேன் நான் புரட்சி தமிழர் என்று சொல்ல மாட்டேன் ஏன் சொன்னால் பட்டம் கொடுத்தவரே நான் சொல்லவில்லை என்று ஓடிவிட்டான் தான்

நீங்கள் கவலை பல தேவைகளை உங்களுக்காக உறுதுணையாக இருப்போம் முப்பது ஆண்டு காலம் நீங்கள் இதற்காக உழைத்திருக்கிறீர்கள் உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதுணையாக நான் நிற்போம் நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை உங்கள் சகோதராக இருந்த பணிகளை நாங்கள் ஆற்றுவோம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை இரண்டரை மணி நேரம் அல்ல நான்கு மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் நன்றி ஈடாக மற்றவர் கொண்டே சொல்ல விரும்புகிறேன் இந்த நாட்டில் நான் என்று ஒருவன் நினைத்தால் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் ஆண்டவன் வருவார் வெற்றியை சூடுவார் நாளை ஆட்சி மலரப்போவதை தேடித்தார் என்று பொப்பார் மலர்களை வேண்டி ஒன்று கேட்டு விடபெறுகிறேன் நன்றி வணக்கம்